கோவை ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாய சங்கத்தினர் தரையில் அமர்ந்து கைத்தட்டி நூதன முறையில் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் வேளாண் திருத்த சட்டங்களை திரும்பப் பெறக்கோரி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இரண்டாவது நாளாக தரையில் அமர்ந்து கைத்தட்டி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். மத்திய அரசின் வேளாண் திருத்த சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி தலைநகர் டெல்லியில் விவசாயிகள் கடந்த 19 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக பல்வேறு அமைப்பினர், கட்சியினர் தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். தலைநகர் டெல்லியில் நடைபெற்று வரும் போராட்டத்தில் 11 விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த 11 பேருக்கு தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடும் அவர்களது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு அரசு வேலை வழங்கிட வேண்டும் என அகில இந்திய விவசாயிகள் சங்க கூட்டமைப்பினர் கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் விவசாயிகள் நடத்தும் போராட்டத்திற்கு ஆதரவாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இரண்டாவது நாளாக தரையில் அமர்ந்து கைத்தட்டி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட கோவை மாவட்ட தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், சிபிஐ, சிபிஐஎம், மதிமுக, கொங்கு மக்கள் தேசிய கட்சி, மக்கள் அதிகாரம் உள்ளிட்ட அமைப்புகளைச் சேர்ந்த பெண்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
அதை எடுத்து அரசு தமிழ்நாட்டில் மீண்டும் கோவையில் இரண்டாம் நாளாக காத்திருப்பு போராட்டத்தை விவசாயிகள் கூட்டுக்குழு சார்பாக காத்திருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாளையும் எங்கள் போராட்டம் கணியூர் சுங்கச்சாவடியில் நாளைக்கு முற்றுகை போராட்டத்தை நடத்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கணியூர் சுங்கச்சாவடியில் நாளைக்கு விவசாயிகள் சுங்கச்சாவடியை முற்றுகிற போராட்டத்தை துவக்க இருக்கின்றோம். நாளைக்கு சுங்கச்சாவடி போராட்டம். நாளை நீங்கள் அனைவரும் வந்துவிடுங்கள். கணியூர் சுங்கச்சாவடியில் முற்றுகை போராட்டம். ஐயோ ஐயோ.